எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோருக்கும் இனிய காதலர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பன்னெண்டு மணிக்கு வந்து மேடத்துக்கு வந்து விஷயெல்லாம் பண்ணிட்டேன். அப்போ நான் வந்து முழிச்சிட்டு தான் இருந்தேன். நைட் டியூட்டி அப்படின்ற போது நான் முழிச்சிட்டு தான் இருந்தேன். ஸோ பன்னெண்டு மணிக்கெலாம் பிரியாக்கெல்லாம் வந்து விஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து எங்கேயாவது வெளியே போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணோம். பட் ஆனால் எங்கேயும் போகலை. சரி, இங்கே வந்து உங்களுக்கு பின்னாடி பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு, என்னடா கிச்சன்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கே அப்படின்ட்டு ஒரு சிலர் கூட யோசிக்கலாம். நாங்கள் வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது பிரியாவோட அம்மா வீட்டுக்கு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். சரி, என்ன எங்கே போகலாம் அப்படின்ட்டு எல்லோரும் இப்போ நம்ம மட்டும் போகிறதா இருந்தால் வேறு எங்கேயோ போகலாம், ஒரு பார்க்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு பிரியா வந்து கூப்பிட்டு போகலான்னு தான் நான் அப்படி யோசித்தேன். பட் ஆனால் சரி, அத்தையும் மாமாவும் இருக்காங்க, அவங்கள விட்டுட்டு போகிறோம் போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு
உருட்டு உருட்டு, இது பெரிய உருட்டு.
என்ன உண்மைதானே. சரி, எங்கேயோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
ம்.
எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் கோவில். எங்கே மேட்டுப்பாளையமா அது?
இல்லை, பெரியநாயக்கன் பாளையத்துலேருந்து கொஞ்சம் உள்ளே போகிற மாதிரி.
ம்
எனக்கும் அக்யூரேட்டாக அட்ரஸ் தெரியல.
ம்
வேணா வீட்டில் கேட்டு நம்ம வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அதுலேயும் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ம்
ம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காதலர்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
ம்
லவ் பண்ணி மேரேஜ் பண்ணவங்களுக்கும் சரி, அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி இப்போ லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் சரி, எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஆமாம்
அப்புறம் கோவிலுக்கு போனோங்க இன்றைக்கி. வேறு எதுவும் எங்களுக்கு ஸ்பெஷல்லாம் இல்லை. எப்போவுமே வே காதலர் தினம் வேலண்டைன்ஸ் டேனா ஒன்றும் ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. ஃபோனில் பேசுகிறது தான் எப்போவுமே.
ஆமாம்
ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் லவ்ன்றதுனால ஃபோனில் ஒரு விஷ் பண்ணுவாங்க. இந்த வருஷம் அதுவும் நைட் ஷிஃப்ட்ன்றதுனால முழிச்சிட்டு இருந்ததுனால ஐயா வந்து பன்னெண்டு மணிக்கு கால் பண்ணி விஷ் பண்ணார். அவ்வளோதான். அதே ஒரு ஹாப்பி தானே. எப்போவுமே போகிற போக்கில் சும்மா ஃபோன் பேசும்போது சொல்லிக்குவோம், அவ்வளோதான். பெருசாக ஒன்றும் நம்ம வந்து பண்ணிக்க மாட்டோம்.
ஆமாம், இதுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும்
இந்த மாதிரி அது கொஞ்சம் ஸ்பெஷல் தான். அவர் பன்னெண்டு மணிக்கு விஷ் பண்ணது வந்து அது வந்து ரொம்ப ஹாப்பியாகவே இருந்துச்சு. அப்புறம் என்ன கிஃப்ட் வாங்கி தரீங்களா நான் கேட்டுட்டு இருந்தேன் அவர்கிட்ட. கிஃப்ட் தானே, அம்மா வீட்லேயே செடி இருக்கும், உனக்கு ரோஸ் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சு கொடுக்குறேன் அப்படின்னாரு.
அப்படிதான் நான் நினச்சேன். அதை வந்து
கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பூ வாங்கிட்டு வந்துட்டாரு.
நான் அப்படி தான் நினச்சேன், உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒரு இந்த வீடியோவை எடுத்து காட்டிடலாம், அப்படியே ஒரு ஒரு பூவை பறிச்சுட்டு ரோஸ் பறிச்சுட்டு வந்து பிரியாட்ட கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம், நமக்கு வந்து ஒரு வேலை மிச்சம் முடிஞ்சிடும் அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆமாம்,
சரி, ஆனால் எடுக்க முடியல. அப்போ கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போயிட்டோம்.
ஆனால் பூவே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு.
ம்
அது ஹாப்பி தான். அப்புறம் மதியம் தான் நாங்கள் கோவிலுக்கு வந்து கிளம்புனோம். பக்கத்தில் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் அப்படின்றதுனால ஈ மதியம் போல் ஒரு மூணு மணிக்கு கிளம்பணும், ஈவினிங் சாமி கும்பிட்டு வரலாம் அப்படின்னு. சூப்பராக இருந்தது கோவில். அது வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. மேரேஜுக்கு முன்னாடி தான் ஆ போயிருக்கேன்.
ஆல்ரெடி போயிருக்க?
அப்போ தான் அந்த கோவில் வந்து கட்டிட்டு இருந்தாங்க, சிலையெல்லாம் பண்ணிட்டு கோவில்லாம் கட்டிட்டு இருந்தாங்க. அப்போ தான் வந்து நாங்கள் போனோம்.
ம்
நான் வந்து லட்டு பண்ணியிருந்தேன், வீட்டில் செஞ்ச லட்டு தான்.
ம்
லட்டு வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி அங்கே ஒரு ஆசிரமம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
கோவில் பக்கத்துலையா?
ஆசிரமா இல்லை அது காப்பகம் அந்த மாதிரி, அது எப்படி சொல்கிறதுன்னு அக்யூரேட்டாக எனக்கு தெரியல.
ம்
அங்கே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, சரி அங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்ச லட்டையும் நாங்கள் வந்து கொண்டு போயிருந்தோம்.
ம்
அங்கே கொடுத்துட்டு வரலாம் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொண்டு போய் அவங்க கொடுத்துட்டு அப்புறம் அப்போ தான் எங்களுக்கு தெரியும் அங்கே ஒரு கோவில் இருக்கே அப்படின்னு. இந்த மாதிரி வராகியம்மன் நிறைய சாமியெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு அங்கே வேலை செய்கிறவங்க சொன்னது அப்போ தெரியும். அதுக்கப்புறம் போகவே இல்லை. இப்போ லாஸ்ட்டாக அம்மா போ போன ஒரு பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி போயிருந்தாங்க பஞ்சமிக்கு.
ம்
அப்போ வந்து சூப்பராக இருக்கும் கோவில்லாம், செம்மையாக ட ஏரியாவை டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னாங்க. அதனால் இந்த வாரம் இப்போ நாங்கள் இங்கே இருக்கிறதுனால வந்ததுனால கோவிலுக்கு அப்படியே போயிட்டு வந்தோம். நாங்கள் கோவில் போகிற பிளானில் தான் வந்தோம்.
ம்.
கூட்டம் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சா கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்கள். டூ வீலர்லாம் அவ்வளோ இருந்துச்சு, காரு ஆட்டோ எல்லாமே, ஷேர் ஆட்டோலாம் கூட அங்கே இருந்தது. நிறைய பேர் வரவங்களுக்கு போகிறதுக்கு கூட்டிகிட்டு வரதுக்கு. அப்புறம் உள்ளே போனதுமே ஃபஸ்ட்டு அம்மா வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. விளக்கேற்றுறதுக்கு போய் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் ரெண்டு, அம்மா ரெண்டு விளக்கேற்றணும். அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வராகி அம்மன் சிலை வந்து இருந்தது. அங்கே தான் சாமி முன்னாடி வந்து நம்ம விளக்கேற்றுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க இடம். அதை முடிச்சுட்டு அப்படியே க்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் நின்றுட்டு இருந்தாங்க.
இல்லை, போகும்போதே பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து நீங்கள் வந்து யூடியூபர் தானே அப்படின்னு சொல்லிட்டு ம் போயிட்டே சொல்கிறாங்க.
அவங்க பரபரன்னு நடந்து போய்கிட்டே அப்படியே போகிற பக்கத்தில் கேட்டாங்க. அந்த ஆண்டி வந்து நீங்கள் யூடியூப்ல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு நான்.
ம்.
அப்புறம் பார்த்துருக்கேன், வீடியோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க.
பார்த்துருக்கேன், வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
எனக்கு ஒரு ஷாக்காக இருந்துச்சு. அதான் நிற்கவே இல்லை அவங்க பரபரன்னு. உள்ள கோவில் கூட்டமாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எல்லாருமே வரவங்க டக்கு டக்குன்னு உள்ளே போனால் தானே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
ம். ஆமாம்.
க்யூவில் நின்று போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே வந்து வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சுட்டு அங்கே வந்து நிறைய பேர் வந்து பூசணிலையும் பூசணிக்காயிலையும் தேங்காவிலையும் வந்து விளக்கேற்றி வாழை இலையெல்லாம் வச்சு அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. உட்காந்து பூஜை பண்ணிட்டு அப்புறமா வந்து
அதை நோட் பண்ணியா? வாழைப்பழம் வந்து செவ்வாழையாக வச்சுருந்தாங்க எல்லாம்.
செவ்வாழை வச்சுருந்தாங்க, சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருந்தாங்க.
ம். வித்தியாசமாக இருக்குது அது ஏதோ.
ஆமாம், அது தெரியல எங்களுக்கும். எங்கள் அம்மாவும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க, வெளியில் வந்து கேட்கலாம் யார்கிட்டயாச்சும் அப்படின்னு.
ஆ.
அது தெரியல.
அதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே அவ்வளோ கூட்டம். ஒன் ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே விட்டாங்க.
உள்ள நாளை அந்த கியூவில் போகும்போதே லெஃப்ட் சைடில் வந்து
எல்லாம் நெரிச்சுக்கிட்டு உள்ளே போயிட்டு இருந்தாங்க. நானே உள்ளே போய் தான் யோசிக்கிறேன், என்னடா இன்னைக்கு போய் ஏன் இவ்வளோ கூட்டம் அப்படின்றது எனக்கு புரியல.
பஞ்சமி, வராகி அம்மனுக்கு பஞ்சமி வந்து ரொம்ப உகந்த நாள்.
பஞ்சமி நாள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ம்.
அதனால் இன்னைக்கு வந்து ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் உள்ள கோயிலுக்குள்ள வராகி அம்மனை வழிபடுறதுக்கு மூலஸ்தானம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே போகிறதுக்கு முன்னாடி சனி பகவானும் இருந்தார். அங்கே அவர் வழிபட்டு அப்படியே உள்ள கோயிலுக்குள்ளே போயிட்டோம்.
ம்.
நாங்கள் போகிறப்ப கூட்டம் லைட்டாக தான் இருந்துச்சு இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கோவிலுக்குள்ளே வந்து விட்டாங்க எல்லாரையும்.
ம்.
அங்கே உள்ளே போய் உட்கார வச்சு தீர்த்தம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா அனுப்புனாங்க எல்லாரையும் சாமி கும்பிட்டு போகிற மாதிரி.
வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா லைன் பை லைனாக போயிட்டு இருந்தாங்க. என்னடா இந்த இடத்துல வந்து லைனாக போயிட்டு இருக்காங்கன்னு நான் யோசிச்சுக்கிட்டே வந்தேன். மலை நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒன் பை ஒன்னாக எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. முக்கியமாக வந்து அதை சாப்பிடக்கூடாதுங்க, மறந்து போய் யாராவது சாப்பிட்ற போகிறீங்க, சாப்பிடக்கூடாது, பூஜை அறையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது எதுக்குன்னு தெரியல, ஆனால் கொடுத்தாங்க, எல்லாருக்குமே கொடுத்தாங்க.
நான் நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வச்சுருக்கேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு.
பிரியாவும் வாங்கிட்டு வந்திருக்கு. எங்கே வச்சுட்டியாங்க? சரி. ம்.
எங்கள் அம்மா வாங்கினாங்க, கொண்டு வந்து பூஜை ரூமில் வச்சுட்டாங்க. நான் கூட சாப்பிட்றதுக்கு தான் சொல்லிட்டு நம்ம கோயிலில் லெமன் கொடுத்தாலும் நம்ம வந்து ஜூஸ் போட்டு குடிப்போம் இல்லையா, சொல்லியே கொடுப்பாங்களோ ஒரு சில கோவில், அந்த மாதிரி நினச்சிட்டு போய் வாங்கணும்னு சொல்லிட்டு போய் நிற்கும் போது தான் அவர் கரெக்டாக சொன்னார், சாப்பிடக்கூடாது பூஜை ரூமில் வைக்கணும் அப்படின்னு எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு வந்துட்டு இருந்தார்.
ம்.
அதுக்கடுத்து வெளில வந்ததுமே வந்து இன்னும் ரெண்டு சாமி பார்த்தோம்ல, மூணு சாமி பார்த்தோம்.
ஆமாம். பேர்லாம் தெரியல, ஆனால் வீடியோ கிளிப் எடுத்தேன் நான்.
நான் பார்த்தேன் நான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா துர்கா தேவி இருந்தாங்க, துர்கை அம்மன்.
ம். ம். ஆ. ஆ.
அப்புறம் பத்ரகாளி அம்மன் இருந்தாங்க.
ஆ.
அதுக்கடுத்து கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் பைரவர் வழிபட்டோம்.
ஆமாம், பைரவர்.
பைரவர் வழிபட்டுட்டு அங்கே கியூ வேற நின்றுட்டு இருந்தாங்க.
ஆமாம், அங்கே என்னடா கியூன்னு பார்த்தா காயின் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் பிரசாதம்னு நினச்சிட்டோம்.
ஆமாம், பிரசாதம் ஆடுது, சரி லைனில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆ
இது என்னடா கொஞ்சம் கொஞ்சம் ஒருவேளை பஞ்சாமிர்தமே கையில் கொடுக்குறாங்களான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன்.
ஆமாம். அப்புறம் அம்மா அப்பா.
அப்புறமா தான் தெரியுது அந்த காயின் இருக்கு, அந்த ஒரு ரூபா காயின் அந்த மாதிரி இருக்குங்களே, அதை வந்து சந்தானத்தில் நினச்சி நினச்சி கொடுத்துட்ருக்காங்களாம்.
ஆமாம், அது எதுக்குன்னு தெரியல. அந்த காயினை வாங்கிட்டு போய் என்ன பண்ணணுமா அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மாவும் சொன்னாங்க.
ம். ஆ. ஆ.
நவதானியம் இருக்கு இல்லையா, அந்த நவதானியத்தில் அந்த காயினை வச்சு வச்சு அப்படியே அதிலே போட்டு போட்டு பூஜை ரூமில் வைக்கிறது போல இருக்கு, நல்லதுக்காக சொல்கிறாங்க போல் அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாம். ஓ! சரி, சரி. ம்.
அது எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எங்களுக்கு தெரியல அவங்க சொன்னது.
ம்.
அதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் கொடுத்துட்டு இருந்தாங்க. என்னை ஒரே கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க, ஐயோ சாப்பிட்டு வந்துட்டே அன்னதானம் போச்சு அப்படின்னு.
ம். ம்.
எப்பவுமே கொடுப்பாங்க போல இருக்கு. அன்னதானம் அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. கோவில் ஃபுல்லாக சுற்றி சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கோவிலுக்கெல்லாம் போயிட்டு இப்போ நாங்கள் வந்துட்டோம். ஈவினிங் வந்து ஏதாச்சும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் நான் யோசிச்சுட்டே இருந்தேன். இவர் தான் எதனா செய் அப்படின்னாரு.
ம். ஆமா. முக்கியமா ஹெல்த்தியா ஏதாவது சாப்பிடலாம். ரொம்ப நாள் ஆச்சுங்க இந்த ராகி மாவு, இந்த மாரிலாம் ச செஞ்சு ரொம்ப ஆ அ அடை தோசைலாம் செஞ்சு ரொம்ப நாளாச்சு.
அடை தோசை செஞ்சு கொடுக்குறேன், ராகி ரொட்டி செஞ்சோம். ஏங்க இப்போதாங்க வீடியோவே எடுத்தோம், பத்து நாள் ஆயிடுச்சு.
பத்து நாளுக்கு மேல இருக்கும். ஆ.
ம் சரி, அதனால் அவருக்கு சொன்ன மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணாத மாதிரி செய்ய சொன்னார். நானும் யோசிச்சுட்டே இருந்தேன் என்ன செய்யலாம், டக்கு ஞாபகம் வந்துருச்சு.
ம்.
சின்ன வயசில் நமக்கு செஞ்சு கொடுக்குற ஒரு ஸ்நாக்கு அதை வந்து நம்ம செய்வோம் அப்படின்னு போயிட்டு கொஞ்சம் லைட்டாக மறந்து போச்சு எனக்கு ரெசிபி. அதனால் எங்கள் அம்மா கிட்ட போய் கேட்டேன். எங்கள் அம்மா வந்து சொன்னாங்க இப்படி தான் அப்படின்னு. போய் அதே வந்து செஞ்சிடலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துட்டேன் நான் அவரை. பார்ப்போம் அப்படியே என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு.
ம். இப்ப வாங்க பார்க்கலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒன்னேகால் கப் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராகி மாவு, கேழ்வரகு மாவு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கேழ்வரகு மாவில் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு நம்ம வந்து மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். தண்ணியிலே கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு மாவு மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா புட்டுக்கு எப்படி நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணுமோ அதே மாதிரி பண்ணணும். கொஞ்சம் தண்ணி சூடாக இருக்குன்றதுனால நான் அப்படி போட்டிருக்கேன். விஸ்க் வச்சு யூஸ் பண்ணுறேன். சும்மா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு கையில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சம், ரெண்டு பேரும் ஒன்றா பேசுகிறோம்.
மா மாவ இந்த மாரி கலக்கு கலக்குன்னு கலக்கி.
ஏ கலக்கில்லப்பா, புட்டு மாவு மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ம்.
ஆனால் ஈ அப்படியே கொல கொலன்னு ஆகாமல் இந்த மாதிரி உதிரி உதிரியாகவே இருக்கணும் மாவு.
ம்.
கையில் இப்படி பிடிச்சோம்னா நல்லா ஒட்டணும், ஈரமாக இருக்கணும் மாவு.
ம்.
தெரியுதுங்களா?
ஓ!
ஒட்டுது இல்லை?
கொழுக்கட்டை மாரி.
ஆ இப்படி பிடிக்க வரணும்.
பிடிக்கும்போது பிடிக்கணும் ரவுண்டா.
ஆனால் உதிர்த்தா உதிர்ந்துடணும். இதுதான் கரெக்டான பதம்.
ஆ.
இதை வந்து இப்போ நம்ம வறுத்துக்கலாம்.
Okay, super.
கொஞ்சமாக எண்ணெய், நெய், கடுகு, அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் வரமிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை இதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி மாற்றி வச்சு நம்ம வந்து வறுத்துக்கலாம். ரொம்ப வர வரன்னு ஆகக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கணும். ஆனால் ஆனால் கேழ்வரகு மாவு நல்லா வறுப்பட்டிருக்கணும். அந்த மாதிரி பார்த்து வறுத்து எடுத்துக்கலாம்.
கேழ்வரகு மாவு சேர்த்துட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நான் வறுத்துக்கிட்டேன். ஏன்னா மாவு நல்லா வறுப்பட்டு வரணும், அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். இப்போ கடைசியாக இது கூட வந்து பார்த்திங்கன்னா வெல்லத்தை வந்து நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த துருவின வெல்லத்தை வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். காரமும் சேர்த்துட்டு வெல்லமும் சேர்க்குறியே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எங்கள் வீட்டில் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அந்த சூட்லேயே வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட் வேணாம் அப்படின்னா நீங்கள் மிளகா மட்டும் அந்த காரமே உங்களுக்கு போதும். காரம் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெறும் ராகி மாவே வறுத்துட்டு நீங்கள் சர்க்கரையோ வெல்லமோ போட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், அது உங்கள் விருப்பம். சூப்பராக டேஸ்ட்டாக ragi upma ரெடி.
ragi upma.
ராகின்னு சொல்ல மாட்டோம், கேழ்வரகு மாவு உப்புமா ரெடி.
அப்புறம் ஸ்வீட் போட்டிருக்க.
ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து இப்படி தான் வந்து செஞ்சு கொடுப்பாங்க எங்கள் ஆயா, எங்கள் அம்மா.
ஆ, அப்போ கரெக்டாக சொல்லு, ராகி இனிப்பு உப்புமா ரெடின்னு.
அதனால் இல்லை அப்படியே சொல்லி சொல்லி பழகிடுச்சா, அதனால் ராகி உப்புமாலாம் நிறைய வெரைட்டியில் நம்ம பண்ணலாம். நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். நான் சாப்பிட்டுட்டேன், சுட்டுருச்சு வேறு, சூடாக இருக்குது. கொஞ்சம் சூடாக இருந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா நல்லாயிருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டு சொல்லு சாப்பிட்டு சொல்லுங்கிறாரு. நான் சாப்பிட்டு சொல்கிறத விட அவர் சொன்னால் தானேங்க கரெக்டாக இருக்கும். நான் தான் எப்போவுமே சாப்பிட்டுட்டு இருக்கேனே. ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சு.
ஆனால் வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இரு வரேன் வரேன், நான் நானே வரேன்.
சூடுப்பா.
இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்பவே வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரிலாம் சாப்பிட்டதே கிடையாது. ராகியில் உப்புமா அடை சாப்பிட்ருக்கேன், தோசை சாப்பிட்ருக்கேன்.
இல்லை உப்புமா நம்ம ரவையை வச்சு இந்த ராகி மாவு போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி செய்யலாம், இன்னும் வித்தியாசமாலாம் செய்யலாம். ஆனால் எங்கள் வீட்டில் ஸ்நாக்காக வந்து செஞ்சு கொடுப்பாங்க, அதனால அது ராகி உப்புமா அப்படின்னு சொல்கிறோம். கேவுரு மாவு உப்புமா, கேழ்வரகு மாவு உப்புமா.
ம், வித்தியாசமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் பருப்புலாம் போட்டிருக்கியே.
ஆமாம்,
ம், அதெல்லாம் நடுவில் வர்றதுனால மென்று மென்று சாப்பிட வேண்டியதாக இருக்குது. நல்லா
எங்களுக்கு பிடிக்கும்ப்பா. சின்ன வயசுலேருந்தே வந்து கொடுப்பாங்க. பொரியில வந்து பார்த்தீங்கன்னா காரா பூந்தி, காராசு, அப்புறம் லட்டு போட்டு லட்டு உதிர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இதை வந்து சும்மா நீங்கள் வந்து ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம்,
ஏங்க ஸ்நாக்ஸ் தாங்க இது, மெயின் டிஷ்லாம் இல்லை, இது ஸ்நாக்ஸு.
மெயின் டிஷ்ஷாலாம் சாப்பிட முடியாது.
எங்கள் வீட்டில் ஸ்நாக்காக செஞ்சு கொடுப்பாங்க.
அப்படியா? ஸ்நாக்காக வேணால் சாப்பிட்லாம், மெயின் டிஷ்ஷாலாம் அது வந்து சாப்பிட்டு வயிறு நம்பிடும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. அவ்வளோ சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஸ்நாக்கு இது ஆக்சுவலாக ஸ்நாக்காக நாங்கள் ஈவினிங் டைமில் செஞ்சு கொடுப்பாங்க. ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னா செஞ்சு தருவாங்க.
ம் ம் ஆமாம், ரொம்ப சூடாக இருக்குது.
சூடாக இருக்குல்ல ரொம்ப.
ஆறுன பிறகு சாப்பிட்டுக்கலாம்.
ஸ்வீட்லேருந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். அந்த காரம் ஸ்வீட்டோடு சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வேணும்னா.
ம்,
எங்கள் Valentine's Day வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள்.
ஆமாம்.
நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், அது ஒரு பெரிய ஹாப்பி தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தது. அப்புறம் இப்போ வந்து இது ஸ்நாக் நாங்களே செஞ்சு சாப்பிட்றோம். அவ்வளோ நைட்டு முடிஞ்சிடும். நைட்டு அம்மா வந்து சமைக்க போகிறாங்க, சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியது தான். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.